ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த மாதம் முடிஞ்சவங்களுக்கு கோல்டும் கேஷ் ஆஃபரும் தரது தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. போன வருஷம் 1300 ரூபாய் கட்டிட்டு இந்த வருஷம் கால் சவரன் 2 கிராம் கோல்டு, 20 கிராம் வெள்ளி, அதன் பிறகு ஸ்வீட்டு, பட்டாசு, சாரீ, இப்படி எல்லா பொருளும் தராங்க. ஓகேங்களா? அவங்க கட்டினது வந்து 1300 ரூபா, 12 மாதம் கட்டினாங்க. ஓகேங்களா? ஆனால் நாங்கள் தர பொருளோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா 30,000க்கும் குறையாமல் இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு 2 கிராம் கோல்டே உங்களுக்கு விலை தெரியும், 23க்கு போயிடுச்சு. ஓகேங்களா? அதனால் இப்போ நாங்கள் கொடுத்துருக்கிறது அவங்க கட்டினதை விட அப்படியே டபுள். ஒரு 13,000 கட்டியிருக்காங்கன்னா அப்படியே 26,000 ரூபாய் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி அவங்க ரொம்ப சந்தோஷமாக எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்கள், இதில் வந்து கோல்டு தரமானது 916. இப்போது சாதாரண வீட்டிலலாம் போட்டிங்கன்னா 916 கண்டிப்பாக இப்போ இருக்கிற விலைக்கு தரவே மாட்டாங்க. சாதாரண மெம்பர்ஸ் கிட்ட போடும்போது, நீங்கள் போடும்போது பாருங்கள், இவங்கெல்லாம் ஒரு 50 கார்டு, 100 கார்டு இந்த மாதிரி சேர்த்தவங்க. இந்த கார்டை சேர்க்குறச்ச உங்களுக்கும் பெனிஃபிட்டு. ஒரு 20 கார்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இன்கம் வருது, எங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது. அதனால் இந்த கார்டு அந்த மாதிரி தரமான கம்பெனி எதுன்னு பார்த்து சேர்றது ரொம்ப முக்கியம். இப்போ எங்கள் கம்பெனியில் இது வரைக்குமே ஒரு 15,000 மெம்பர்ஸ் இருக்காங்க இந்த கோல்டு ஃபண்டுக்கும் கேஷ் ஆஃபருக்கும். ஆனால் அத்தனை பேருக்கும் நாங்கள் வந்து ஆறாவது மாதத்துலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு மாதத்துக்கும் எவ்வளோ பேருக்கு முடியுது, 1000 பேருக்கு முடியுதா, 500 பேருக்கு முடியுதா, அவங்களுக்கு கரெக்டாக அவங்க ஸ்டாஃப் எல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டை ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இத்தனை பேருக்கு முடியுது, இத்தனை பேர் நீங்கள் கோல்டு வாங்கணும், இத்தனை பேர் கேஷ் வாங்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டேயும் அந்த பொருள் போயிட்டு கரெக்டாக சேருதா, இந்த மாதிரி எல்லாமே கிளியராக பார்த்து கிளியராக தருவாங்க. இதுக்காகவே அங்கே இருக்க ஸ்டாஃபுங்க பிரத்யேகமாக ஒர்க் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நம்ம ஒவ்வொரு கம்பெனியில் கட்டும்போது பில் அந்த இதுவெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும். இங்கே அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு தரமாக எல்லா வேலையும் செஞ்சு தருவாங்க. அதன் பிறகு பெரிய பெரிய கம்பெனியே ஓடி ஒளியுது. தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் திரும்பி தர முடியாமல் திரும்பி பார்க்காம போயிடுறாங்க. அப்படியே கொடுத்தாலும் நாங்கள் கொடுக்குற அளவுக்கு எந்த கம்பெனியுமே கொடுக்கல. நான் அடித்து சொல்வேங்க, நீங்கள் எல்லா கம்பெனிலும் நீங்கள் எடுத்து பாருங்கள், நாங்கள் கொடுத்த அளவுக்கு எந்த கம்பெனிலும் தரலை. நீங்கள் வந்து இந்த கம்பெனியில் சேரணும், நீங்கள் ஜாயின் பண்ணி லைஃப்பில் எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கணுன்னா நான் நம்பர் தரேன். இந்த வீடியோக்கு பின்னாடி எங்களோட எல்லா அட்ரஸும் தரேன், நீங்கள் வந்து அதில் சேர்ந்துக்கலாம். ஓகேங்களா? அதன் பிறகு எங்கள் சேர்மேன் வந்து இந்த மாதிரி இப்போ கூலிப்படை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எங்களை வந்து அவர் பாசப்படையாக வச்சுருக்காரு. அவர் சொல்கிறத நாங்கள் தட்டாமல் செய்கிறோம். அதனால் எங்களுக்கு அவர் வந்து தரதை டபுள் மடங்கு தட்டாமல் தராங்க. ஓகேங்களா? போன மாதம் எங்களை வந்து அந்தமான் கிட்டுட்டு போனார். அடுத்த மாதம் மலேசியா போகிறோம். எல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்ததுக்காக அவர் தரைய பெரிய கிஃப்ட் எங்களுக்கு. அந்த கிஃப்ட்டு, அதன் பிறகு இன்வெஸ்ட்மெண்ட்டு, சேல்ரி. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா தர வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட்டு கரெக்டான நேரத்தில் கரெக்டாக எங்களுக்கு வந்துடும். அதுவும் ஒரு ஹாப்பி. சரியான தலைவன் கிட்ட நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் வந்து எங்களோட தலைவன் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கிளியராக கரெக்டாக எல்லா விஷயத்துலையும் கோபம் வரும்போது கண்டிக்கிறதுலையும் ஃபஸ்ட்டு இருப்பாங்க. அவர் வந்து கண்டிப்பும் அதிகமாகவே இருக்கும், திட்டுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் எல்லாருக்கும் தர வேண்டிய மரியாதையை கண்டிப்பாக கரெக்டாக தராரு. அதனால தான் அவர் இந்த சின்ன வயசில் இவ்வளோ புகழ் பெற்று விளங்கிட்டு போயிட்டே இருக்கார். நீங்கள் எல்லாம் வாங்க. அடுத்த வருஷம் நம்ம தங்கம் வாங்கணும்னா கனவுல கூட நினைக்க முடியாது. கனவுலலாம் நினச்சிட்டு இருந்தோம் இந்த வருஷம், அடுத்த வருஷம் கனவுல கூட நம்ம நினைக்க முடியாது. உங்களுக்கு தேவைன்னா எங்களோட லைஃப் குரூப்பில் சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிங்க. தங்கம், கேஷ், லேண்ட், அதன் பிறகு லேண்டு கூட இஎம்ஐ முறையில், நெட் கேஷ், இந்த மாதிரி நிறைய எலிஜிபிள் இருக்குது. நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு, இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்கை வாக்லேருந்து 4வது பில்டிங் இந்த ஆஃபீஸ் இருக்குது. நம்பர் 107/1, ஃபஸ்ட் ஃப்ளோர் அங்கே இருக்குது. நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்குது இந்த ஆஃபீஸு. அப்புறம் இவங்க இந்த சுற்றி போடுறவங்க வந்து கௌரி அம்மா. இவங்க தான் எங்களோட ஆஃபீஸ்க்கு முக்கியமான நபர். வரவங்களை வரவேற்று தேநீர் கொடுக்கறதும் இவங்க தான்.
இந்த இப்போது கோல்டு கேஷ் இன்றைக்கி கொடுக்குற சண்டே இது முடிஞ்சிடுச்சு. முடிஞ்ச பிறகு சுற்றி போடுவாங்க. இதை வந்து கௌரி அம்மா தான் செய்கிறாங்க. ஏன்னா இது எதுக்கு சொல்ல வரேன்னா, எங்கள் சேர்மன் சார் வந்து அவங்க டீ போடுறாங்க, அவங்க சுற்றி போடுறாங்க, இல்லை அவங்க க்ளீன் பண்ணுறாங்க, யார் வேணாலும் வாங்க, எல்லாம் இங்கே சமந்தாங்க.
எல்லாரும்
எல்லாருமே ஒரே இடத்துல இருந்து ஒழுங்காக ஒத்துமையாக செயல்படுற லைஃப் குரூப்புங்க இது. எங்களோட கம்பெனின்று சொல்லிக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமை. சீக்கிரம் வந்து எங்களோட ஜாயின் பண்ணிங்க. Thank you.